ஒரு பெரிய ஒரு மருந்து நாங்கள் சாதாரணமாக இந்த பொண்ணு ஒன்று ஆறவே இல்லை ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிருக்கோம் இது எவ்வளோ நாளாகப்பா இது ஆறலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க நாங்கள் வந்து காட்டில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழல்கள் கிடைத்தது எங்களுக்கு ஒரு நாள் அவங்களுடைய அந்த மலைவாசியோடு நாங்கள் நல்லா பழகிட்டோம் பழையன உடனே எங்களை போயிட்டுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதில் சின்ன சின்னதாக அப்படியே ஒரு பறனைகள் கட்டி பறனை மேலே தான் அவங்க இருந்துகிட்ருந்தாங்க மாணாக்கரிகளே அப்போ நாங்கள் நண்பர்களோடு அங்கே நாங்கள் போயிருந்தோம் ஒரு மூணு பேர்கள் போயிருந்தோம் அப்படி போகும்பொழுது என்ன ஒருத்தருக்கு வரையும் அந்த காலில் பொண்ணு ஆறாமலே இருந்தது முட்டி காலில் என்ன காலில் முட்டியில் காயமாக இருக்குது அவருக்கு எதாவது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சர்க்கரைகள்லாம் இருந்தது அதனால் இது ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாத காலமாக அந்த பொண்ணு ஆறவில்லை என்று அவர் சொல்லியிருந்தார் இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சமாச்சாரமே இல்லை அன்றைக்கி அதில் அங்கே இருந்தவங்களில் பகலில் கீழே இருப்பாங்க நிறையா அங்கே தீகளை போட்டு நிறையா அதை கொளுத்துட்டு அங்கே இருப்பாங்க இல்லைன்னா அப்புறம் வந்து ராத்திரி ஆகிட்டாக்க மேலே ஒரு பறனை மாதிரி பா வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க அதில் தான் தங்கியிருந்து இப்படி எங்களுக்கு அடுப்பு கொடுத்துருந்தாங்க நாங்கள் அங்கே மேலே போய் தங்கிட்டோம் அப்போது அந்த நேரத்தில் அவங்க கேட்டிருந்தாங்க அங்கே தங்கியிருக்கும் பொழுது வந்து ஒரு பெண்ணு வந்து மாதவிடாய் இருந்தது அந்த மாதவிடாய் துணியை நல்லா சட்டியில் போட்டு நன்றாக அதை கறிக்கி அதை கொண்டுட்டு வந்து அதை எடுத்து இதை தான் சொல்லிவிட்டு ஓப்பனாக என்னங்கன்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து கட்டுங்கடா மேலே தூவி விட்டுட்டு அந்த சாம்பலையும் அந்த கறியும் போட்டுட்டு அழகாக கட்டி வச்சுங்க மூணு நாளையில் ஆறி போச்சு பெரிய அருமையான ஒரு மருந்து இவ்வளோ காலமாக என்னுடைய மனசிலே தான் இருந்தது அந்த மனசில் இருந்ததை உங்களுக்கு வந்து இப்போது தெளிவாக நான் சொல்லிவிட்டேன் மாணாக்கிறீர்களே இது நீங்கள் வந்து அது சிறப்பாக அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் மக்களே நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு இந்த மருந்தை வந்து சொல்லியிருக்கேன் பெண்களுடைய மாதவிடாய் கோளாறுகளிலே ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் அந்த மாதவிடாய் தீட்டு சீலை இருக்கு இல்லையா அந்த மாதவிடாய் அந்த தீட்டு சீலையை நீங்கள் அதை கொண்டுவிட்டு வந்து அது சிறப்பாக அப்படியே போட்டு அதை சட்டியில் போட்டு வருத்தோ அதில் கொளுத்திய காய்ஞ்சிறது தான் கொளுத்தோனா சாம்பல் ஆகிடும் சட்டியில் போட்டு அதை எடுத்து அந்த ஆறாத மேலே அந்த சாம்பலை எடுத்து தூவிட்டிங்கன்னா உடனடியாக ஆறிவிடும் இது கைகண்ட ஒரு மருந்து இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு யாருக்குமே இதை நான் சொல்லவில்லை வேலையை இதை வந்து நான் உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்கிறேங்க அந்த வேலையில் இதை நீங்கள் வந்து செய்து பாருங்கள்